வர வேணும்.
யாருங்கம்மா, விஜய்ங்களா?
விஜய் வர வேணும்.
கோவம் இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவில் என் பையன் போனாலும் வீட்டுக்கு போறியா இந்த மாதிரி பயலாட்டம்.
நாங்கள் யாரையுமே போய் இவ்வளோ இவ்வளோ கிட்டத்துல பார்க்கவே முடியாது. அந்த பேரை எங்க குடும்பத்துக்கு வாங்கி என்ன அதுக்கு நாங்க நஷ்டீடா எங்க குழந்தைய கொடுத்துருக்கோம்.
தப்பு என் மேலதாங்க, மன்னிச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் துயரம் நடந்ததை நான் என் வீட்டில் நடந்த மாதிரி நான் கருதுறேன். மன்னிச்சுக்கோங்க, உங்கள் தம்பியாக ஏற்றுக்கோங்க. இப்படியெல்லாம் தப்பு நடக்குன்னு எனக்கு தெரியாது, மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்கன்னு கேட்டார்.
இந்த சம்பவத்துக்கு நீங்க நடிகர் விஜய் ஏதாவது குறை சொல்ல இருப்பீங்களா?
நாங்கள் யாரையுமே குறை சொல்லலை, எங்கள் தலையெழுத்து.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். கரூர் மாவட்டத்தில் விஜயனுடைய பரப்புரை, கரூரில் நடந்த விஜயனுடைய பரப்புரையில் 41 பேர் உயிரிழந்து விட்டார்கள் கடந்த மாதம் 27ஆம் தேதி. இந்த சம்பவம் நடந்து குறைந்தது 24 நாட்கள் முடிந்து விட்டது. ஆனால் இதுவரைக்கும் விஜய் வந்துட்டு அந்த இடத்துக்கு களத்துக்கு போகலை. தமிழ்நாட்டில் இருக்கின்ற பிற அரசியல் கட்சிகள், தமிழ்நாட்டினுடைய ஆளும் கட்சி, இதெல்லாம் ஏற்கனவே பல முறை பல தலைவர்களை அழைத்து கொண்டு போய் அந்த மக்களை, பாதிக்கப்பட்ட மக்களை கரூர் ராஜா செந்தில் பாலாஜி மூலமாக நிறைய பேர் வந்துட்டு அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கூறியதோடு மட்டுமல்லாமல் சில பொருள் உதவிகளையும் நிறைய பேர் வழங்கினாங்க. தமிழக அரசு சார்பில் 10 லட்சம் ஒரு குடும்பத்திற்கு நிதி உதவியும், இன்னும் சில அமைப்புகள் கூட பொருள் உதவி, பண உதவி எல்லாமே அந்த மக்களுக்கு செய்தார்கள். இதுவெல்லாம் இந்த 20 நாட்களில் குறைந்தது 10 நாட்களுக்கு முன்பே நடந்து முடிந்து விட்டது. ஆனால் விஜய் ஒரு 3 நாட்களுக்கு முன்பு தான் நேரடியாக அவர் அவர்களுடைய வங்கி கணக்குக்கு அவர் வந்துட்டு 20 லட்சத்தை அனுப்பிவிட்டார். விஜய் வந்துட்டு நேரடியாகவே அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவர்களுடைய வங்கி கணக்குக்கே நேரடியாக 20 லட்சத்தை அனுப்பிச்சு விட்டார். அதன் பிறகு விஜய்க்கு ஆதரவாக களத்தில் செயல்படுகின்ற பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையில் உள்ளவர்கள், ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையில் உள்ளவர்கள், இன்னும் சில யூடியூப் சேனலை சார்ந்தவர்கள் எல்லாம் போயிட்டு நேரடியாக அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்ட போய் பேட்டி கேட்குறாங்க. என்னம்மா, விஜய் உங்களுக்கு 20 லட்சம் பணம் கொடுத்துட்டாரா? கொடுத்துட்டார், கொடுத்துட்டார், 20 லட்சம் வந்துடுச்சு எங்களுக்கு, அக்கௌண்ட்டில் போட்டார் 20 லட்சம்.
நாங்கள் யாரையுமே போய் இவ்வளோ இவ்வளோ கிட்டத்துல பார்க்கவே முடியாது. அந்த பேரை எங்க குடும்பத்துக்கு வாங்கி என்ன அதுக்கு நாங்க நஷ்டீடா எங்க குழந்தைய கொடுத்துருக்கோம்.
அவர் வந்துட்டு எங்களை இப்போ பார்க்கலனா கூட பரவாயில்ல, ஆனால் நாங்கள் வந்துட்டு விஜயை நேரடியாக பக்கத்துலேயே பார்த்துட்டோம். கரூரில் விஜயை வந்துட்டு நேரடியாக பக்கத்துலேயே பார்த்துட்டோம். ஆனால் விஜயை நேரடியாக பார்க்கறதுக்காக எங்கள் குழந்தைய தான் நாங்கள் இழக்க வேண்டியிருந்தது அப்படின்னு 2 வயது குழந்தையை இழந்த தாய் வந்துட்டு கொஞ்சம் கூட தன்னுடைய குழந்தையை இழந்து விட்டோமே என்ற அந்த வடு கூட தெரியாம பேசினது ஒரு பெரிய அதிர்ச்சி தான். அந்த 2 வயது குழந்தை எப்படி இறந்து போச்சு அப்படின்னு நமக்கு தெரியும். விஜய் வந்துட்டு பரப்புரை செய்யும் பொழுது ஒரு மரக்கிளையின் மீது அமர்ந்திருந்த விஜயனுடைய ரசிகர் அந்த மரக்கிளை உடைந்து கீழே விழும் பொழுது அந்த 2 வயது குழந்தையின் மீது இந்த இளைஞனுடைய கால் போய் மார்பின் மீது மிதித்து மார்பு பிளந்து உள்ள இருந்த குடல் வெளியே வந்து அந்த 2 வயது குழந்தை இறந்து போச்சு. எவ்வளவு கொடுமையா இருந்திருக்கும் அந்த காட்சியை கண்ணுல பார்க்கறதுக்கு. அந்த குழந்தையை பார்த்த தனி நபர்களினுடைய மனங்கள் எப்படி கொதித்திருக்கும் அந்த நேரத்தில். ஆனா அந்த தாயினுடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும்? இந்த 20-24 நாட்கள்ல அந்த துயரத்திலிருந்து அந்த தாய் முற்றிலுமாக வெளியே வந்தாயிற்று. காரணம், இந்த பக்கம் ஒரு 10 லட்சம், அந்த பக்கம் ஒரு 2 லட்சம், இந்த பக்கம் ஒரு 20 லட்சம். 10 மாதம் குழந்தைய சுமந்து பெற்றதுக்கான பலனை 20 வருஷம் 30 வருஷம் அந்த குழந்தைய வளர்த்து அனுபவிக்க வேண்டிய அவசியம் அந்த அம்மாவுக்கு இல்லை. அந்த 2.5 வயசு குழந்தை இப்போவே அந்த பலனை அந்த தாய்க்கு கொடுத்துட்டு போயிடுச்சு. அதனால் அந்த தாய்க்கு எந்த துயரம் இல்லை, மிகப்பெரிய சந்தோஷத்தில் அந்த தாய் பேசுகிறாங்க. உண்மையிலேயே பார்த்தா நம்மளால் சகிச்சிக்க முடியல, அவ்வளவு சந்தோஷமாக தான் அந்த அம்மா பேசுது. அதை நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் 17 வயது மகனை இழந்து விட்ட ஒரு தாய், விஜய் எங்களுக்கு 20 லட்சம் போட்டார், எங்க அக்கௌண்ட்டுக்கு 20 லட்சம் போட்டாரு.
வர வேணும்.
யாருங்கம்மா? விஜய்ங்களா?
விஜய் வர வேணும்.
கோவம் இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவில் என் பையன் போனாலும் வீட்டுக்கு போறியா இந்த மாதிரி பயலாட்டம்.
ஆனால் விஜய் ஜெயிக்கணும், விஜய் ஜெயிக்கணும், தமிழ்நாட்டில் விஜய் ஜெயிச்சு முதலமைச்சராக வரணும், என் மவன்லாம் விஜய் ஜெயிக்கணும், விஜய் ஜெயிக்கணும்னு தான் வந்துட்டு விஜயை பார்க்கறதுக்கு போய், ஆனால் என் மவன் போயிட்டான், ஆனால் விஜய் ஜெயிக்கணும், விஜய் ஜெயிக்கணும் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுதுன்னா, தன்னுடைய மகனை இழந்து விட்ட அந்த துயரத்தை கூட அவங்க பெரிதாக பொருட்படுத்தலை. அவங்க விஜய் மேலே ஃபோக்கஸ் பண்ணுறாங்கன்னா அதுக்கு காரணம் விஜய் போட்ட 20 லட்சம். விஜய் போட்ட 20 லட்சம் தான், வேற ஒன்றுமே இல்லை. சரி, விஜய் ஒரு வேளை அந்த 20 லட்சம் உதவியே செய்யாது இருந்திருந்தா இவங்கெல்லாம் எப்படி பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அதனுடைய தாக்கம் வேற மாதிரி இருந்திருக்கும். சரி, ஓகே, இப்போ இதையெல்லாம் கடந்து வருவோம். இப்போ ஒரு பக்கம் விஜய், ஒரு பக்கம் தமிழக அரசு அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஓரளவுக்கு நிதி உதவி செஞ்சிட்டாங்க. அந்த நிதி உதவியை பெற்ற அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவர்கள் இப்படி பேட்டியும் கொடுத்துட்டாங்க.
இதை பார்த்த திமுகவினுடைய அண்டாவும் சொம்புகளும் ஒரே கதறலுங்க, கதறலோ கதறல், அப்படியே கொதிக்கிறாங்க. திமுகவினுடைய 200 ரூபாய் ஊபிசுங்களும் அண்டாக்களும் குண்டாக்களும் அப்படி கதறாங்க. பார்க்க முடியல, காதுல கேட்கவே முடியல. செந்தில் வேலெல்லாம் வந்துட்டு அப்படியே முடிஞ்சு போச்சு. செந்தில் வேலுக்கெல்லாம் வந்துட்டு அதெல்லாம் பார்த்த பிறகு நம்ம கதை முடிஞ்சுது, தோசையை திருப்பி போட்டாங்க மக்கள், திமுக வந்துட்டு இதோட லாஸ்ட் தான் அப்படின்ற இடத்துக்கு அவருடைய பேச்சு, அவருடைய ஆதங்கம் வந்துட்டு அவருடைய பேச்சில் வெளிப்படுது. அவருடைய அந்த ஆதங்கம், அவருடைய அந்த பயம், அந்த உளறல் எல்லாமே அவருடைய பேச்சிலேயே வெளிப்பட்டுது. செந்தில்வேல் மட்டும் இல்லை, இந்த ஜீவ சகாப்தன் அப்படியே புலம்பி தள்ளுறா அப்படிங்க. ஜீவ சகாப்தன் அப்படியே புலம்புறா அப்படி. விஜய் யாரு, விஜய் என்ன செஞ்சிருக்கிறாரு, விஜய் எதுக்கு வரணும், விஜய் என்ன பண்ணிருக்கிறாரு, அவர் என்ன நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரா, அவர் என்ன விடுதலைக்காக என்ன போராடினாரா, யார் விஜய், எதுக்காக நீங்கெல்லாம் விஜய் வரணும் விஜய் வரணும்னு பேசுறீங்க அப்படின்னு கேட்கிற அப்படி ஜீவ சகாப்தன். குழந்தை மார்பு பிளந்து குடலெல்லாம் வெளியே வந்து ஒரு குழந்தை இறந்து போச்சு. அந்த தாய்க்கு அந்த உணர்வே கொஞ்சம் கூட இல்லை. இப்படி பேசுறாங்க, நீங்கெல்லாம் தாயிங்களா இல்லை உண்மையிலே பண பேய்ங்களா அப்படின்னு கேட்கிற அப்படி ஜீவ சகாப்தன். உண்மையிலே அந்த கேள்வி நியாயமானது. அதுக்கு பின்னாடி நான் வரேன். இது மட்டும் இல்லை, அந்த 17 வயது இளைஞனை இழந்த அந்த தாய் விஜய் வரணும் விஜய் வரணும் விஜய் வரணும், ஜெயிக்கணும், விஜய் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. இப்படியெல்லாம் பேசுறதுக்கு காரணம் என்ன? 20 லட்சம் தான். இன்னமும் இந்த மாதிரி இருக்காங்களே, இன்னமும் இவ்வளவு கேவலமா இருக்கிறாங்களே இந்த மக்கள் அப்படின்னு பேசுறாரு ஜீவசகாப்தன். உண்மையிலேயே எனக்கெல்லாம் கூட அந்த அம்மா பேசுற அந்த காணொலி பார்க்கும்போது பெரிய வேதனையா இருக்கு. ஆனா இதற்கு யார் காரணம்? மக்கள் இந்த அளவிற்கு வெகுளிகளாகவும் அறியாமையின் உச்சத்திலும் இருப்பதற்கு யார் காரணம்? விஜயை விட்டுடுங்க. விஜய் நேற்று அரசியலுக்கு வந்த ஒரு காளான், நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்திருக்கின்ற காளான். இதுவரைக்கும் தமிழ்நாட்டு அரசியலில் விஜயினுடைய இடம்னு எதுவுமே கிடையாது. புதிதாக அரசியலுக்கு வந்திருக்கிறார். அவர் ஒரு சினிமா நடிகர். அவரை பார்ப்பதற்காகவே மக்கள் கூடுகிறார்கள் என்று நாம் எடுத்துக்கொண்டாலும் கூட நாம இந்த அளவுக்கு கதற வேண்டிய அவசியமோ தேவையோ இல்லை. ஏன்னா அவன் ஒரு சினிமா நடிகன், நடிகனை பார்க்கறதுக்கு கூட்டம் கூடும், கடந்து போங்க. ஆனா நீங்க ஏன் இப்படி கதறீங்க? விஜய் என்ன செஞ்சாரு, விஜய் என்ன செஞ்சாரு, விஜய் யாரு, ஒரு சினிமாக்காரனை பார்க்கறதுக்கு இப்படி கூடுறீங்களா அப்படின்னு நீங்க கேட்கறது உண்மையிலே நியாயம். ஆனா இத 58 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் அதுதானே நடந்துட்டு இருக்கு. ஸ்டாலின் யாரு, கருணாநிதி யாரு, எம்ஜிஆர் யாரு, ஜெயலலிதா யாரு, ஸ்டாலின் யாரு, எல்லாமே சினிமா குட்டையிலிருந்து வந்த மட்டைகள் தானே.
ஜெயலலிதா பின்னாடி எப்படி அந்த கூட்டம் போச்சு? கருணாநிதி பின்னாடி எப்படி அந்த கூட்டம் போச்சு? கருணாநிதி என்ன இந்த தமிழ்நாட்டுக்காக வாரி வழங்கிட்டாரா? கருணாநிதி என்ன இந்த தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுதே கோட்டைகளும் கோடிகளுமோடு வந்தவரா? என்ன செஞ்சிருக்காரு இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு? ஜெயலலிதா என்ன செஞ்சிருக்காங்க? யாருமே எதையும் செய்யல. தமிழ்நாட்டை வைத்து, தமிழ்நாட்டு மக்களை வைத்து அவர்கள் வாழ்ந்தார்கள். இந்த மக்கள் இந்த அளவிற்கு வெகுளிகளாக இன்று இருப்பதற்கு காரணம் யாரு? இந்த திராவிட கட்சிகள் தான். விஜய் நேற்று அரசியலுக்கு வந்தார், அவரை வந்துட்டு நம்ம யாரும் குறைய சொல்ல முடியாது. ஆனா 58 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திராவிட கட்சிகள் இந்த மக்களை மாற்றுவதற்கு என்னத்தை செய்தது? படிப்பறிவில்லை, படிப்பறிவு இல்லாதனால விழிப்புணர்வு இல்லை, விழிப்புணர்வு இல்லாதனால மீண்டும் மீண்டும் இவங்க கிடைத்ததை கொண்டு பெருமைப்பட்டுக் கொள்ளுகிறார்கள். கிடைத்ததே நமக்கு போதும் என்ற எண்ணத்திற்கு அவங்க சென்றுட்டாங்க. அதுக்கு காரணம் யாரு? 58 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டை ஆண்ட திராவிட கட்சிகள் தானே காரணம். இந்த அவல நிலையை கண்டு, இப்படிப்பட்ட இந்த மக்களினுடைய மனநிலையை கண்டு வேதனைப்படுவது திராவிட கட்சிகளுக்கு ஓட்ட போட்டு ஓட்ட போட்டு அவர்களை அதிகாரத்திற்கு கொண்டு வந்து இந்த மக்களுக்கு அவர்கள் என்ன செய்திருக்கிறாங்க? இந்த மக்களை மாற்றுவதற்கு இந்த கட்சிகள் என்ன செய்தது? இதற்கெல்லாம் வெட்கி தலைகுனிய வேண்டியது திமுகவும் அதிமுகவும். திமுகவும் அதிமுகவும் தான் திராவிட கட்சிக்காரங்க. இதெல்லாம் கண்ணில் பார்த்தா சுருக்கு போட்டு தொங்கணும். மீண்டும் நீங்கெல்லாம் கொதிக்காதீங்க. கொதிக்கிறதுக்கு உங்களுக்கெல்லாம் வந்து தார்மீக உரிமையே கிடையாது. இந்த நிலைக்கு, இந்த அவல நிலைக்கு காரணமே நீங்க தான். இப்போ தமிழ்நாட்டில் இந்த 58 ஆண்டு காலமாக வேற கட்சிங்க ஆட்சி செஞ்சிருந்தா நீங்க கேட்கறதுக்கு தார்மீக உரிமை இருக்கு. ஆனா இந்த 58 ஆண்டு காலமாக ஆட்சி செய்தது இந்த திமுக அதிமுகவை தவிர வேற யாரும் இல்லை. ஆனால் இங்கே உயிர் துறந்த மக்கள் எல்லாம் 58 60 வயதுக்கு உட்பட்டவர்கள் தான். எல்லாமே இந்த திராவிட கட்சிகளினுடைய ஆட்சி காலத்துல பிறந்து வளர்ந்து இப்போ வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தான். அவர்களுக்கு நீங்கள் செய்தது என்ன? ஒன்னும் செய்யல. ஒரு குழந்தை இந்த மண்ணை வந்து மிதித்தவுடன் அது இந்த மண்ணினுடைய சொத்தாக மாறிவிடுகிறது. அந்த மண்ணினுடைய சொத்தை பேணி காக்க வேண்டிய அத்தனை கடமையும் இந்த அரசுக்கு உண்டு. இந்த அரசு அந்த குழந்தையினுடைய அத்தனை தேவைகளையும் பூர்த்தி செய்து அவனை ஒரு நல்ல குடிமகனாக, ஒரு நல்ல குடிமகளாக மாற்ற வேண்டிய கடமை இந்த அரசுக்கு உண்டு. 58 ஆண்டு காலம் நீங்க ஆட்சி செய்து நீங்கள் வளர்த்திருக்கின்ற குடிமக்களினுடைய லட்சணம் தான் இது. இதை பார்த்து பொங்க வேண்டியதோ வேதனைப்பட வேண்டியதோ நீங்கள் இல்லை.
உங்களை ஆட்சி அதிகாரத்திற்கு கொண்டு வந்த நாங்க தான் வேதனைப்படணும். உங்களை எதுல அடிக்கக்கூடாதோ அதுல அடிச்சு துரத்துவதற்கான அத்தனை வேலையும் நாங்கள் செய்யணும். வேற வழியே கிடையாது. 2026 நடக்கும். மக்கள் தயாராயிட்டாங்க. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.